வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 24, அன்னமும் காக்கையும் கற்றோரும் கசடரும் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. நற்றாமரை கயத்தில் நல்லன்னம் சேர்ந்தாற்போல் கற்றாரை கற்றாரே காமுறுவர், கற்பிலா மூர்க்கரை மூர்க்கர் முகப்பர், முதுகாட்டில் காக்கை உகக்கும் பிணம். நற்றாமரை கயம், கயம் என்றால் குலம் என்று பொருள் தமிழில். நல்ல தாமரை மலர்கள், அழகிய தாமரை மலர்கள் நிறைந்த குலத்தில் நல் அன்னம், அதாவது நல்ல அன்னப்பறவைகள் விரும்பி போய் சேர்வதைப் போல கற்றாரை கற்றாரே காமுறுவர், கற்றவர்களை கற்றவர்களே விரும்பிச் சேர்வர். பாம்பின் கால் பாம்பறியும்னு சொல்லுவாங்க இல்லையா? நல்லவர்கள் நல்லவர்களோடு சேர்வார்கள். அதற்கு என்ன உதாரணம்? அழகிய அன்னப்பறவைகள் அழகிய தாமரைகள் நிறைந்த குலத்தை விரும்பிச் சேர்வதைப் போல அறிவில் உயர்ந்தவர்கள் அறிவில் உயர்ந்தவர்கள் நட்பையே விரும்புவார்கள். இங்கே கற்பிலா என்ற சொல் கல்வி அறிவில்லாத என்ற பொருளில் வருது. சிறிதும் அறிவில்லாத மூர்க்கர் அப்படின்னா முட்டாள், கீழ்மக்கள். அவர்கள் யாரை விரும்புவார்கள்? அந்த கீழ்மக்களாட ஒரு நாளும் அறிவுடையவர்களோட போய் நட்பாக இருக்கவே முடியாது பாருங்க. இந்த படிப்பறிவில்லாத கீழ்மக்கள் கீழ்மக்களையே விரும்பி சென்று சேர்வர். இது எப்படி இருக்குன்னா, முதுகாடு என்றால் சுடுகாடு என்று பொருள். இந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பிணத்தை காக்கை விரும்பி போய் அது கொத்துது இல்லைங்களா? அன்னப்பறவை ஒரு நாளும் போய் பிணத்தை கொத்தாது. அதுபோல் உயர்ந்தவர்கள் ஒரு நாளும் கீழ்மக்களோடு சேரமாட்டார்கள். கீழ்மக்களால் உயர்ந்தவர்களோடு பொருந்தி நட்பு பாராட்ட முடியாது. அவரவர் இடத்தில் அவரவர்னு சொல்லுவோம் இல்லையா? அன்னப்பறவை இருக்கும் இடம் தாமரை குலம். அதுபோல் கற்றவர்கள் கற்றவர்களை விரும்புவார்கள். காகம் சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பிணத்தை கொத்தி தின்கிறது. அதுபோல் அறிவில்லாத கீழ்மக்கள் கீழ்மக்கள் நட்பையே விரும்பி சென்று சேர்வார்கள்.
நமக்கு இதனால் என்ன பாடம்? அறிவுடையவர்களுடைய இருப்பிடத்தில் நம்மளால் பொருந்தி இருக்க முடியலன்னா எப்படியாவது நாமும் அறிவை உயர்த்தி கொள்ள முயற்சிக்கணும். ஏன்னா அறிவு உயர்ந்தால்தான் அறிவுடையவர்கள் நட்பை நம்மால் விரும்ப முடியும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.